நெய் நிரப்பப்பட்ட தேங்காய் சபரிமலை கோயிலின் முக்கியத்துவம். இந்தியாவின் கேரளாவில் உள்ள சபரிமலை கோயிலில் உள்ள ஐயப்பனுக்கு நெய் நிரப்பப்பட்ட தேங்காய் முக்கிய பிரசாதம். கோவிலுக்கு வரும் ஒவ்வொரு பக்தர்களும் சுவாமி ஐயப்பனுக்கு நெய்யபிஷேகத்திற்காக பயன்படுத்தப்படும் புதிய நெய் நெய் நிரப்பப்பட்ட தேங்காயை எடுத்துச் செல்வார்கள். தேவியை தரிசனம் செய்த பிறகு தேங்காயில் எடுத்த நெய் ஐயப்பனுக்கு நெய்யபிஷேகத்திற்காக கோவிலில் சமர்ப்பிக்கப்படுகிறது. பின்னர் கோவிலுக்கு முன்னால் உள்ள பதினெட்டாம் பாடி, பதினெட்டு புனிதப் படிகள் அருகே உள்ள ஹோமகுண்டனில் தேங்காய் வீசப்படுகிறது. குருசுவாமி சபரிமலைக்கு நெய் நிரப்பப்பட்ட தேங்காயை தயார் செய்கிறார். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு நீண்ட நடைப்பயணத்திற்குப் பிறகு சிலையின் மீது நெய் ஊற்றுவது ஒருவரின் ஜீவாத்மா, தனி ஆன்மா, பரமாத்மா, உலகளாவிய ஆன்மா உடன் இணைவதைக் குறிக்கிறது. தேங்காயை ஹோமகுண்டத்தில் நெருப்புக் கிணறு எரிவது ஐயப்பனுடன் ஆன்மாவுடன் இணைந்த பிறகு உடல் நெருப்பால் அழிக்கப்படுவதைக் குறிக்கிறது.